Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் போயிட்டா இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுனுகளுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட். நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்க.
சரிண்ணா, நான் வந்ததும் சொல்கிறேன். ஃபோன் அடிக்கிட்டாங்க.
அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்ம அட்ரஸ் லொகேஷன் ஷேர் பண்ணியிருக்கோம். அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப் வந்துடலாம். எப்படி வீடியோவில் பார்த்து நம்ம எப்படி ஆர்டர் பண்ணுங்கிற டவுட் இருந்தாலும் அதையும் நான் சொல்லிடுறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது டக்குனு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. அவைலபிள் சொன்னா கீழே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது.
ஆ, ஆமாண்ணா, ஆமாம்.
ஸ்க்ரீன் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுருங்க. அவ்வளோதான், ஈஸியான ப்ரொசீஜர் தான்.
சரிண்ணா, நான் வந்ததும் சொல்கிறேன்.
சரி, ஓகே. நம்ம வீடியோ வந்து எப்போ போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினொரு மணிக்கு போடுவோம்.
இல்லை, அவங்க வந்துடுவாங்க.
ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்குள்ள போடுவோம்.
ஆமாம்.
ரெண்டு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாண்ணா, வந்துடுவாங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
ஆமாண்ணா, பதினொன்று பதினொன்னே காலுக்குள்ளே
உங்களுக்கு ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே ஆஃபரில் போடுறதுனால கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் ரீட்டைல் ரேட்டு நான் சொல்கிறது, நீங்கள் ஹோல்சேல் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஆ.
ரீட்டைல் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் இருக்கும். இப்போ ஹோல்சேலுக்கு என்ன ரேட் கம்மியாக இருக்கும் நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு காட்டன் சாரி தான் பார்க்க போகிறோம். பத்தி காட்டன் தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் ஒரு மோஸ்ட் ஃபேவரட்டான சாரினே சொல்லலாம். அது பயங்கரமான ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு ஒரு செவன் நைன்டி ஃபைவ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ் யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரி டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, பத்திக்கில் செம்ம சூப்பரான ஒரு கலரு, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு அழகான ஒரு பத்தி காட்டனு, ஃபுல்லாமே சில்வர் பார்டர் கொடுத்து ரொம்பவே ஒரு குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ஃபுல் டிசைனில் ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு வாஷபிள் குவாலிட்டி, அதான் மெயின் இதோட ஸ்பெஷலு. நீங்கள் அயனிங் எதுவுமே தேவை கிடையாது. நல்லாவே உங்களுக்கு ஒரு அழகான ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வேர் பண்ணிக்கலாம். இதோட லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹை கிளாஸான ஒரு சாரின்னு சொல்லலாம். இதோட கலர்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. நாங்கள் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலரு, பியூர் பத்திக்கில்.
பிரைடல்.
ஆமா, பிரைடல்.
பட்டு அதானே?
இந்தா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும்.
ஷைனி பிரைடல் பட்டு two thousand nine fifty தான், த்ரீ
இந்த எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே செக்குடு டைப்பில் ஃபுல்லாமே வீவிங் தாம்மா, எதுவுமே பிரிண்ட்டோ எதுவுமே கிடையாது. ஃபுல்லாமே வீவிங்கில் ஃபுல்லாமே பத்திக் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு க்யூட்டான ஒரு சாரீ, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்த கலர் பாருங்கம்மா, அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, நல்ல ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி.
ஒரு சின்ன
செம சூப்பரான ஒரு சாரிமா, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ அழகான குவாலிட்டி பாருங்க. காட்டன்னா இதுதாம்மா காட்டன்.
நல்லா இருக்கும். இது எல்லாமே ட்ரெண்ட்ஸ் கிடைக்காது.
நல்ல ஒரு சூப்பரான உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கூலிங்கான ஒரு மெட்டீரியல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. ஃபுல்லாமே பத்திக்கு வேறு நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு சாரி எல்லாத்துக்குமே அவ்வளோ அழகாக இருக்கும். தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ளது. இப்போ உங்களுக்கு செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன் உங்களுக்கு. அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் எல்லா கலருமே. எது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். வித் ப்ளவுஸோட சிக்ஸ் தேர்ட்டி மீட்ரு ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. நல்ல ஒரு லென்த் அண்டு ஃப்ரீயாகவே இருக்கும் உங்களுக்கு. ஃப்ளீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் இந்த சாரி வேர் பண்ணுறதுக்கு.
அடுத்த டிசைன் பாருங்க, அழகான ஒரு அழகான மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து அழகான டைமண்ட் டிசைன்ஸில் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
இதுல டிஷ்யூ இருக்கு. உங்களுக்கு வேணும்னா ஒர்க் பண்ணிக்கலாம் நீங்க.
சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம் வாங்க. அதுலேயே பாருங்க பர்பிள் கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர்.
இல்ல, அதுல கொஞ்சம் காப்பர் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும் கோல்டு.
ஸோ இன்றைக்கி நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு சாரீ. கண்டிப்பாக நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்குமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீஸ் எல்லாமே பியூர் பத்திக்கில் கொடுத்துருக்கோம்.
கான்ட்ராஸ்ட் பார்டர்
செவன் நைன்ட்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பத்திக் கண்டிப்பாக கிடைக்காது. அது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இது ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. காட்டன் சாரீ வேர் பண்ணுறவங்களுக்குலாம் இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஒரு சாய்ஸ்னே சொல்லலாம். நல்ல டபுள் வார்ப்பு குவாலிட்டி. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நசுங்கிறது, இந்த சுருங்கிறது, கசங்கிறது அந்த எதுவுமே இருக்காது. ரொம்பவே நல்லாயிருக்கும் சாரீஸ் எல்லாமே.
அது
பாருங்கள் அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள்.
அதில் அக்கா பிளவுஸ் ஒர்க் மட்டும் பாரு. என்ன
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கலர். சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலரு. கண்டிப்பாக சான்ஸ் இல்லாமல் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு பிங்க் கலர் ஷேடு. இது ரொம்ப க்யூட்டான ஒரு கலரு பாருங்க. பிளாக் கலர்ஸ் யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு பிளாக் கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான பிளாக்கு அப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பிளாக் ஷேடில் ரொம்ப டீசென்ட் லுக்கில் ஒரு நல்ல ஒரு ரிச்சான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்திக்கில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்ல சாரிமா, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க.
இது பாருங்க, எல்லாம் ஒரு கிரீன் கொடுத்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. பாருங்க அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர்.
வச்சிருங்க உட்காருங்க.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும். இந்த எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸு. இது பிக்கே அக்கா சவுண்ட் விடாதீங்க அக்கா, கொஞ்சம் சவுண்டு கம் பண்ணுங்க. இந்தாங்க சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன்ஸ். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு.
சம்மர் ரிச்சா இருக்கும். நீங்க ஒர்க் பண்ணுவீங்களா, அது ரெண்டு வேற ரன்னிங் போட்டுக்கலாம், அந்த மாதிரி கூட இது வந்துடும்.
அடுத்தது பாருங்க பிளாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிசைன்ஸ் போட்டிருந்தோம், டைமண்ட் டிசைன் போட்டிருந்தோம். இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க.
சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. குட்டி குட்டி ஃப்ளவர் போட்ட மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது டிசைனு. நல்லா வாஷபிளுக்கு இது வந்து மெயின் வந்து வந்து அயனிங் தேவைப்படாது மேக்ஸிமம். ஏன்னா டபுள் வார்ப்பு குவாலிட்டினால அயனிங் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே தேவைப்படாது. ஒன்று பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப அழகாக இருக்கும். பியூர் பத்திக்கில் எவ்வளோ அழகான கலர் பாருங்க.
இதெல்லாம் டிஸ்கவுண்ட்ல கிடைச்சிருச்சு.
நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. முந்தாணி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு.
சரி சரி.
ரொம்ப நீட்டாகவும் இருக்குது பேட்டர்ன் வேர் பண்ணுறதுக்கு. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம்.
ரெண்டு தெரியல, நீங்க வந்தா நம்பர் வேணா கொடுத்துட்டு போங்க, நான் வந்தா அவனே கால்
அதனால் கண்டிப்பாக வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க ராமர் கிரீன் கலரு பிகோ ஜெஸி. இந்த இந்த ஒரு கலர் பாருங்கள். இது ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. ஸோ அழகான ஒரு லைட் ஒரு க்ரீன் கலருக்கு நல்லாவே ஒரு பத்திக் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது சாரி. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டோட்டலாக. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள்.
நல்லா
நல்ல ஒரு பிங்க் ஷேடில் வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பியூர் பிங்க்ல வந்து இப்போ டிசைன்ஸ் மட்டும் வேறு. ஒவ்வொரு டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு பேட்டர்ன் மாதிரி வரும். ஆனால் கலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் கலர்ஸ் தான் வரும். ஒரு seven colours to eight colours வரும். எல்லாமே உங்களுக்கு வந்து உள்ள உள்ள டிசைன்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இதில் எது வேணுமோ நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க் கலரில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பத்திக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு காட்டனு. கண்டிப்பாக வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கோங்கம்மா. ஏன்னா இப்போது கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்காண்டி சேல்ஸுக்காக நிறைய பேர் புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன், எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, க்யூட்டாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. வேறு லெவலில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் பேட்டர்னு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன், ஏன்னா இந்த ரேஞ்சுக்கு வந்து கண்டிப்பாக அடுத்த டைம் கிடைக்கவே கிடைக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக சொல்கிறேன். ஏன்னா பேட்டர்ன் அந்த மாதிரி, குவாலிட்டி அந்த மாதிரி, நல்ல சாஃப்ட் மெட்டீரியலில் நல்ல ஒரு ஹெவி குவாலிட்டினே சொல்லலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப அழகாக இருக்கும் சாரீஸ் வேர் பண்ணுறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க பர்பிள், மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்சமான கலரு, பியூர் பர்பிள், அழகான ஒரு பத்திக்கு ரொம்பவே நல்லா இருக்குது சாரீஸு. க்யூட்டான கலர், க்யூட்டான காம்பினேஷன். இது இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் காமிக்கிற சாரீஸ் எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த காட்டனுக்காக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க எப்போ ஆஃபர் வருங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ தான் இந்த பத்திக்கில் ஆஃபர் வந்திருக்கு செவன் நைன்ட்டி ஃபைவ்க்கு. செம்ம கிளாஸான சாரீ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ரிச்சான கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் விரும்பக்கூடிய ஒரு அழகான சாரீ. ஆனால் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா காட்டன்னால கண்டிப்பாக எல்லாருமே விரும்புவாங்க. காட்டன் இருந்தாலும் இது வந்து டபுள் வார்ப்பு குவாலிட்டி. அதுக்காக தான் சொல்கிறேன், எந்த கசங்கரோ இதோ எதுவுமே இருக்காது. குவாலிட்டி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. பாருங்க, அழகான ஒரு மஸ்டர்ட் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான மஸ்டர்ட் கலர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே அழகாக இருக்குமா. சாரீஸ் பொறுத்தவரைக்கும் நம்மளை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு தேன் கலரு, நல்ல ரெஸ்ட் கலர்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி கலரு. இப்போ அந்த சாரீ இன்னும் கொஞ்சம் எடுத்துருக்காங்க, இருக்கு பாருங்க. இந்த இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இல்லை, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன், கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இதில் உள்ள அடுத்த டிசைன்ஸ் இப்போ நான் வீடியோவில் ஒன்றா காமிக்க போகிறேன், பார்த்துடலாம். இப்போ பாருங்க, அதுலேயும் செக்குடு டைப்பில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க செக்குடு வேணும் அப்படின்றீங்க. அதுக்காக தான் மெயினாக இந்த செக்குடுக்காக தான் வேணாலும். அடுத்த கலர் பாருங்கம்மா, அழகான ஒரு தேன் கலரு டீச்சர். இப்போ அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு தேன் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. ஃபுல்லாமே சுங்குடி டிசைன்ஸ்ல ரொம்ப கியூட்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். இது ஃபைனல் கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்லேயே வந்துருச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான கலர்னே வந்துருச்சு. அடுத்தது சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர்ல தான் நம்ம காமிக்க போறோம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பத்திக் பிரிண்ட்ல ரொம்பவே அழகான ஒரு சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் பாருங்க, அடுத்த டிசைன்ஸ் வந்து பாருங்க.
ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இன்றைக்கி நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். அடுத்த டிசைன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் டசரில் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான saree. Thousand eight hundred rupees உள்ள சாரீஸ் இப்போ சிங்கிள் சிங்கிள் பீஸில் அண்ட் ஒரு ஆறு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதை தான் இப்போ உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அதுவும் சேம் ரேட்டு உங்களுக்கு நான் போட்டு தரேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோ அந்த சாரி இப்போ பார்த்துடலாம். என்ன சொன்னேன் பார்த்தீங்களாம்மா, இதான் சொன்னேன் பியூர் டசரில் உங்களுக்கு வந்து ஃபுல் எம்ப்ராய்டரியில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ஒரிஜினல் ரேட் பாருங்க தௌசண்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். கிட்டத்தட்ட தௌசண்ட் ருபீஸ் நான் லெஸ் பண்ணி போட்டு தரேன் உங்களுக்கு. உங்களுக்காக மட்டுமே தான் மட்டுமே தான் மட்டுமே தான் ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்காக மட்டும்தான். இங்கே பாருங்க, அதுலேயே வந்து பாருங்க இது ஒரு கலர் ஒன்று இருக்குது. அந்த கலர் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிடுறேன். ரொம்பவே அழகாக இருக்கும் சாரீஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் இங்கே பாருங்க. ஸோ மோஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். அடுத்தது பாருங்க ஆஷ் கலரு. ஆஷ் கலர்னால இது ஒரு வித்தியாசமான ஒரு குவாலிட்டி, நல்ல ஒரு ப்ரீமியம் நல்ல சாஃப்ட் உள்ள குவாலிட்டிமா. தௌசண்ட் செவன் நைன்டி ஃபைவ் உள்ளது. உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்துடும். டோட்டலாக பார்த்தாலும் தெரியும். ஃபுல் டிசைன்ஸ் வரும். முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டாக வரும். பாடி ஃபுல்லாக இந்த புட்டாஸும் உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். பார்டர் ஃபுல்லாக வந்துடும். ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா thousand seven ninety five range வரும். இப்போ நம்ம ஆஃபரில் தான் இந்த செவன் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஸோ ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் கலர்ஸ்லாம் வந்து முடியும் உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லாமே ஒரு ப்ரீமியம் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கண்டிப்பாக கலர்ஸ் தான் இதில் இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். செம்ம கிளாஸான ஒரு டிசைன்ஸு, ரிச்சாகவும் இருக்கும் பேட்டர்னு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரீஸோட டிசைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் தௌசண்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் கம்மி இல்லாமல் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. பியூர் டசரில் உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஒன்று இருக்குது. அந்த கலர் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே சூப்பர் சூப்பர் கலர்ஸுமா. இதுக்கு மட்டும் உங்களுக்கு ஷிப்பிங் வரும். நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்த சாரீக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷிப்பிங் வரும். இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு design, full all over full embroidery கொடுத்து இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராலும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. அடுத்தது பாருங்க நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. டிசைனு ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரில் ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது ரொம்ப ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு நேவி ப்ளூ கலர், இல்லை ஆஷ் கலர் பாருங்க. சூப்பரான ஒரு ஆஷ் கலரு எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. அழகான ஒரு டிசைனு, சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆஷ் கலர் ஃபுல் எம்ப்ராய்டரி கொடுத்து ஒரு பக்காவான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். இப்போ ஃபைனல் கலர் ஒரு கலர் இருக்குது. அந்த கலரையும் நம்ம பார்த்து முடிச்சிடலாம். க்ரீன் கலர் இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க அடுத்தது இந்தா இங்கே பாருங்கள், ஃபைனல் கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலரு. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு கோல்டனுக்கே அழகான கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். டோட்டலாக உங்களுக்கு எல்லா டிசைன்ஸும் இன்றைக்கி நான் உங்களுக்கு போட்டுட்டேன். இன்றைக்கி பத்திக் டிசைனும் சரி, அப்புறம் வந்து இந்த ரா சில்கில் இந்த டசர் சில்கில் எம்ப்ராய்டரியும் சரி, எல்லாமே நான் உங்களுக்கு போட்டாச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் எல்லாமே போட்டிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸாக போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.